மாற்றுத்திறனாளிகள் ஆகியோர் வருவதை தவிர்த்திட வேண்டும். பெரியவர்கள் கூட்ட நெரிசல்களை சிக்கிக் கொள்ளாத வண்ணம் எழுத்துப்பூர்வமான உறுதியளிக்க வேண்டும். பரப்புரையில கலந்து கொள்ள எவரும் கம்பு, குச்சி மற்றும் பிற ஆயுதங்கள் எதையும் வைத்திருக்கக்கூடாது. சட்டம் ஒழுங்கிற்கும் போக்குவரத்திற்கும் இடையூறு ஏற்படாத வகையில் நிகழ்ச்சிகள் நடத்தப்பட வேண்டும். குடிநீர் வசதி, முதலுதவி சாதனங்கள், ஆம்புலன்ஸ், தீயணைப்பு சாதனங்கள் தயார் நிலையில இருக்க வேண்டும். போக்குவரத்தை சரி செய்யும் பொருட்டு மரக்கடை பகுதியில் கட்சியினரை ஒழுங்குபடுத்துவதற்கும் காவல்துறையினர் உதவியாக போதுமான தன்னார்வலர்களை ஏற்பாடு செய்ய வேண்டும். பிறர் மனம் புண்படும் வகையிலோ பிற ஜாதி மதத்தினரை புண்படும் வகையிலோ நடந்து கொள்ளக்கூடாது. வழித்தடத்தில் மட்டுமே பரப்புரைக்கு வருபவர்கள் வர வேண்டும். நிகழ்ச்சி ஏற்பாளர்கள் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். பரப்புரைக்கு பெட்டி வடிவ ஒலிபெருக்கியை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். கூம்பு வடிவ குழாயை கட்டாயம் பயன்படுத்தக்கூடாது. பரப்புரைக்கு எத்தனை வாகனங்கள், எவ்வளவு தொண்டர்கள், தலைமை தாங்கி அழைத்து வரும் பிரதிநிதிகள் ஆகியோரின் தொடர்பு எண்கள், எத்தனை நபர்கள் ஆகிய விவரங்கள். எந்த விதத்திலும் பரப்புரைக்கு வருபவர்கள் தனியார் சொத்துக்கோ பொது சொத்துக்களுக்கோ சேதம் ஏற்படுத்தி விடக்கூடாது. சட்டம் ஒழுங்கு நிலைநிறுத்தப்பட வேண்டும் ஆகியவற்றை எழுத்துப்பூர்வமான பரப்புரைகள் மூலமாக வழங்க வேண்டும். தனியார் கட்டிடங்கள், காம்பவுண்ட் சுவர்கள், மரங்கள், மின்விளக்கு கம்பிகள், மின் கம்பங்கள், மின் மாற்றிகள், வேன், ஆட்டோ, கொடி கம்பங்கள், சிலையை சுற்றி பாதுகாப்பு கிரில் கம்பிகள் ஆகியவற்றின் மீது ஏறிக்கொண்டு பொதுமக்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடாது. திருச்சி மாநகர காவல் எல்லைக்குள் சட்டம் பிரிவு 30(2) விதிமுறைகள் அமலில் உள்ளதால் காவல்துறை விதிகளுக்கு உட்பட்டு நடந்து கொள்ள வேண்டும். பிரச்சாரத்திற்கு ஒரு தவெக தலைவர் செல்லும் பயண வழிப்பதையான டிவிஎஸ் டோல்கேட், தலைமை அஞ்சலக ரவுண்டானா, பாலங்கரை ரவுண்டானா ஆகிய இடங்களில் மருத்துவமனைகள், முக்கிய கல்லூரிகள், பள்ளிகள், சர்வதேச விமான நிலையம், ரயில் நிலையம், மத்திய பேருந்து நிலையம் அமைந்துள்ள பகுதிகள் என்பதால் பொதுமக்களுக்கு எந்தவித இடையூறையும் ஏற்படுத்திவிடக்கூடாது. பொது போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படாத வண்ணம் ஆம்புலன்ஸ் வாகனங்கள் எந்த விதத்திலும் தடங்கள் ஏற்பட்டுவிடக்கூடாது. மேலே குறிப்பிட்டுள்ள அனைத்து விதிமுறைகள் மற்றும் காவல் அதிகாரிகள் அவ்வப்போது வழங்கப்படும் அறிவுரைகளை பின்பற்றி நடப்பதை நிகழ்ச்சி ஏற்பாளர்கள் உறுதி செய்ய வேண்டும் உள்ளிட்ட 23 நிபந்தனைகள் விதிக்கப்பட்டு இவை அனைத்தையும் தமிழக வெற்றிக் கழகத்துடைய மாவட்ட நிர்வாகிகள் ஏற்றுக்கொண்டதற்கு பிறகாக கட்சியுடைய தலைவர் விஜயின் சுற்றுப்பயண பரப்புரைக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மணிகண்டன். விஜயனுடைய சுற்றுப்பயணத்திற்கு 23 நிபந்தனைகளை விதித்திருக்கிறது திருச்சி காவல்துறை. திருச்சியில் வருகின்ற 13ஆம் தேதி தவெக தலைவர் விஜய் தன்னுடைய சுற்றுப்பயணத்தை துவங்க இருக்கிறார், பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார். இந்த நிலையில் இந்த சுற்றுப்பயணத்தை முன்னிட்டு 23 நிபந்தனைகளை விதித்திருக்கிறது திருச்சி காவல்துறை.
செப்டம்பர் 11 தஞ்சை பேபி குழுமத்தின் இல்ல திருமண விழாவிற்கு வருகை தரும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். செப்டம்பர் 11 தஞ்சை பேபி குழுமத்தின் இல்ல திருமண விழாவிற்கு வருகை தரும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம்.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயனுடைய திருச்சி பிரச்சாரத்திற்கு 23 நிபந்தனைகளை விதித்திருக்கிறது திருச்சி காவல்துறை. இது பற்றிய விவரங்களை அறிவோம். செய்தியாளர் மணிகண்டன் இணைகிறார். மணிகண்டன், அந்த 23 நிபந்தனைகள் என்னென்ன?
வணக்கம். செப்டம்பர் 13ஆம் தேதி திருச்சியிலிருந்து தமிழக வெற்றி கழக தலைவர் அவருடைய மக்கள் சந்திப்பு சுற்றுப்பயணம் 2026 தளபதி என்ற பெயர்ல தேர்தலையொட்டி துவங்க இருக்கிறார் என்ற செய்தி அனைவரும் அறிந்தது. அதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாக சற்று முன்னர் நம் செய்தி மூலமாக தெரிவித்திருந்தோம். இந்த நிலையில அனைத்து நிபந்தனைகளையுமே தமிழக வெற்றி கழகத்தினர் ஏற்றுக்கொண்டிருக்கின்றனர் என்பதுதான் அண்மை செய்தியாக இருந்த நிலையில அந்த நிபந்தனைகள் எத்தனை, என்னென்ன என்ற விவரம் தற்போது நமக்கு கிடைத்திருக்கிறது. அந்த அடிப்படையில மொத்தமாக இந்த பரப்புரையின் தொடக்கத்துக்கு மட்டும் 23 நிபந்தனைகள் காவல்துறையின் மூலமாக விதிக்கப்பட்டிருக்கிறது. சற்றேறக்குறைய அதிகமான எண்ணிக்கையாக இருந்தாலும் அனைத்து கூட்டங்களுக்குமே இது மாதிரியான நிபந்தனைகள் விதிக்கப்படுவதாகவே காவல்துறை தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிபந்தனைகளை பொறுத்தவரையில அவருடைய நேரம், அதாவது 10:35 இருந்து 11 மணி வரை மட்டுமே இந்த பரப்புரை என்பது நடைபெறும் என தெரிவித்திருந்தனர். அந்த அடிப்படையில 15 நிமிடத்திலிருந்து 20 நிமிடத்திற்கு மிகாமல் அந்த பரப்புரையில திருச்சியில தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் உரையாற்ற இருக்கிறார் என்ற தகவலும் நமக்கு கிடைத்திருக்கிறது. சரியாக 25 நிமிடங்கள் மட்டுமே இந்த அனுமதி என்பது கொடுக்கப்படுவதாக தெரிவித்திருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் விஜய் எந்த மார்க்கமாக வர வேண்டும், எந்த மார்க்கமாக செல்ல வேண்டும் ஆகிய வழித்தடங்களும் காவல்துறை நிபந்தனையில இடம்பெறுகிறது. பிரச்சாரத்திற்காக சென்னையிலிருந்து வரக்கூடிய விஜய் திருச்சி மாநகரத்துடைய டிவிஎஸ் டோல்கேட்ல இருந்து தலைமை அஞ்சலக ரவுண்டானா, மேலப்புதூர் பாலக்கரை ரவுண்டானா வழியாக எம்ஜிஆர் சிலை மரக்கடை அருகே அந்த பிரச்சார பரப்புரை என்பது நடைபெற இருக்கிறது என்று தெரிவித்திருக்கின்றனர். அதே போல வரக்கூடிய வழியில எந்த இடத்திலுமே வாகனத்திற்கு மேலாக விஜய் ஏறக்கூடாது, ரோட் ஷோ நடத்தக்கூடாது. எந்த விதத்திலும் அவரது வாகனத்திற்கு முன்போ பின்போ தொண்டர்களோ ரசிகர்களோ நடந்தோ இரு சக்கர வாகனத்திலோ 4 சக்கர வாகனத்திலோ அணிவகுப்பாக செல்லக்கூடாது. குறிப்பாக 5 வாகனங்கள் மட்டுமே அவருடைய வாகனத்துக்கு பட்டு பின்னாடி வர வேண்டும். அதே போல செல்லும் போதும் நகருக்குள்ளே செல்லாமல் தர்பார்மேடு, தஞ்சாவூர் ரோடு, பால்பண்ணை வழியாக பைபாஸ் மூலமாக அரியலூருக்கு நடக்கூடிய அடுத்த பரப்புரை இடத்திற்கு அவர் செல்ல வேண்டும் என்பது பிரதான நிபந்தனையாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து பார்க்கும்போது பட்டாசு வெடிக்க அனுமதி இல்லை, கட்சியினர் எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்களை வைத்திருக்க கூடாது, இசை குழுக்களை பயன்படுத்தக்கூடாது, பார்க்கிங் வசதிகளை தாங்களே ஏற்பாடு செய்ய வேண்டும், எந்தவித பொது போக்குவரத்துக்கும் இடையூறு இருக்கக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், வயது முதிர்ந்தவர்கள்.